ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தோஷ் அகாடமிலேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம சேனலில் மொதல் மொதல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ 12th தமிழில் நூலும் நூலாசிரியரும் பார்க்க போகிறோம். நூலும் நூலாசிரியரும் பார்க்க போகிறோம். புக் பேக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்களோ ஒரு பாக்ஸ் நோட்ஸில், அதில் உள்ளது தான். மொத்தம் 46 இருக்குது. வாங்க பார்ப்போம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பாரதியின் கடிதங்கள். பாரதியின் கடிதங்கள் யாருன்னா ரா பத்மநாபன். பாரதியின் கடிதங்கள் ரா பத்மநாதன். இலக்கிய உலகில் புதிய பார்வை டாக்டர் பொற்கோ. இலக்கிய உலகில் புதிய பார்வை டாக்டர் பொற்கோ. தமிழ் அழகியல் தீசு நடராஜன். தமிழ் அழகியல் தீசு நடராஜன். காட்டு வாத்து ந பிச்சமூர்த்தி. நெல்லூர் அரசி அகிலன். நெல்லூர் அரசி அகிலன். சுவரொட்டிகள் ந முத்துசாமி. சுவரொட்டிகள் யாரு? ந முத்துசாமி. பத்து பாட்டு ஆராய்ச்சி மா ராசமாணிக்கம். இயற்கைக்கு திரும்பும் பாதை மனாசானா புகாக்கோ. மாசானா புகாக்கோ. ஓகேவா? சுற்றுச்சூழல் கல்வி ப ரவி. கருப்பு மலர்கள் நா காமராஜன். இந்த கருப்பு மலர்கள் யாரு? நா காமராஜன். வானம் வசப்படும் பிரபஞ்சன். கம்பரியார் வசுப மாணிக்கம். சக்கரவர்த்தி திருமகன் ராஜாஜி. வயிறுகள்னா பூமணி. வயிறுகள் அப்படிங்கிறது சிறுகதை தொகுப்பு. ஓகேவா? சிறை அப்படிங்கிறது அனுராதா ரமணன். சிறை அப்படிங்கிறது வந்து அனுராதா ரமணன். புளிய மரத்தின் கதை அப்படிங்கிறது சுந்தர ராமசாமி. புளிய மரத்தின் கதை அப்படிங்கிறது சுந்தர ராமசாமி. நீங்களும் கவி பாடலாம் அப்படிங்கிறது கி. வா. ஜெகநாதன். நீங்களும் கவி பாடலாம் அப்படிங்கிறது கி. வா. ஜெகநாதன். துறைமுகம் அப்படிங்கிறது வந்து சுரதா. துறைமுகம் அப்படிங்கிறது வந்து சுரதா. இதுவரை அப்படிங்கிறது சீமணி. துறைமுகம் அப்படிங்கிறது சுரதா. இதுவரை அப்படிங்கிறது சீமணி. படைப்பு கலைகள் அப்படிங்கிறது மு சுந்தரமுத்து. படைப்பு கலை அப்படிங்கிறது மு சுந்தரமுத்து. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் 21 வந்து கவிஞராக ஆக்கி பரந்தாமனார். கவிஞராக ஆக்கி பரந்தாமனார். ஒரு குட்டி தீவின் வரைபடம் அப்படிங்கிறது சிறுகதை தொகுப்பு தான். தோப்பில் முகமது வீரான். தோப்பில் முகமது வீரான். ஒரு பார்வையில் சென்னை நகரம் அப்படிங்கிறது அசோகமித்ரன். ஒரு பார்வையில் சென்னை நகரம் அப்படிங்கிறது அசோகமித்ரன். சென்னை பட்டணம் அப்படிங்கிறது ராமச்சந்திர வைத்தியநாதன். ஓகேவா? ராமலிங்க அடிகளார் வரலாறு அப்படிங்கிறது ஊரன் அடிகள். அடிகள் அடிகள் வருது, ஞாபகம் வச்சுங்க. எனது சுயசரிதை அப்படிங்கிறது வந்து சிவாஜி கணேசன். மெய்ப்பாடு அப்படிங்கிறது தமிழண்ணல். காப்பிய தமிழ் அப்படிங்கிறது ரா காசிராசன். உலக திரைப்பட வரலாறு 1 2 3 அப்படி இந்த 3 பார்ட் வந்து அஜயன் பாலன். ஓகேவா? உலக சினிமா 1 2 பேசும் படம் அப்படிங்கிறது வந்து செழியன். ஓகேவா? ரெண்டுக்கு வித்தியாசம் பார்த்துக்கு 1 2 3 வர்றது வந்து அஜயன் பாலன், 2 மட்டும் வர்றது வந்து செழியன் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. சினிமா ரசனை அப்படிங்கிறது அம்சன் குமார். அம்சன் குமார். கடவுளும் கந்தசாமியும் புதுமை பித்தன். அடுத்தது தொல் தமிழ் எழுத்துக்கள் ஒரு அறிமுகம் அப்படிங்கிறது செந்தி நடராஜன். முச்சந்தி இலக்கியம் அப்படிங்கிறது வந்து ஆரா வெங்கடாஜலபதி. முச்சந்தி இலக்கியம் அப்படிங்கிறது ஆரா வெங்கடாஜலபதி. நெக்ஸ்ட் பார்ப்போம்.
35 கல்வெட்டு சொல்லும் கோயில் கதைகள் அப்படிங்கிறது குடவாயில் பாலசுப்ரமணியன். ஓகேவா? நீர்க்குமிழ் கே பாலச்சந்தர். வெள்ளை இருட்டு இன்குலாப். முள்ளும் மலரும் அப்படிங்கிறது உமாச்சந்திரன். முள்ளும் மலரும் அப்படிங்கிறது உமாச்சந்திரன். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிறது மயிலை சீனி வெங்கடசாமி. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் மயிலை சீனி வெங்கடசாமி. மாறுபட்டு சிந்திக்கலாமா CB K Salavan. CB K Salavan. ஓகேவா? 7 பெருவள்ளல்கள் கிவா ஜெகநாதன். 7 பெருவள்ளல்கள் யாரு? கிவா ஜெகநாதன். ரச்சனை யாத்ரீகம் அப்படிங்கிறது புலவர் சே சுந்தரராஜன். ரச்சனை யாத்ரீகம் அப்படிங்கிறது புலவர் சே சுந்தரராஜன். இயேசு காவியம் அப்படிங்கிறது கண்ணதாசன். கோபால கிராமம் அப்படிங்கிறது கி ராஜநாராயணன். பால்வீதி அப்துல் ரஹ்மான், இது முக்கியம். பால்வீதி அப்துல் ரஹ்மான். வீரபாண்டிய கட்டபொம்மன் அருவ ராமநாதன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வீரபாண்டிய கட்டபொம்மன் அருவ ராமநாதன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.